வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் நிலைவாசலில் வைக்க வேண்டிய பொருள்களில் சிலவற்றை தான். பொதுவாக நம் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் வருவதே நிலைவாசல் வழியாக தான் என்று நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து கூறப்படுகிறது. நாம் நிலைவாசல் வைக்கும் போதே பல பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்தே வைப்போம். நிலைவாசல் வைப்பதற்கு முன், அதை பதிப்பதற்கு முன் நாம் நவரத்ன கற்கள், காசுக்கள், மேலும் முக்கியமான பொருட்கள் வைத்து மனப்பூர்வமாக பூஜை செய்து பதிப்போம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நிலைவாசலை நாம் தினசரியே பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடும் போது நிலைவாசலுக்கும் தீபம் தூபம் காண்பித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் நிலையாக நம் வீட்டில் தெய்வ சக்தி குடியிருக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நிலைவாசலில் நாம் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் சில பொருட்களை எப்படி வைப்பது என்பதை பார்ப்போம். நம் முன்னவர்கள் காலத்திலிருந்து நிலைவாசலில் கற்றாழை செடியை கட்டும் வழக்கம் உள்ளது. கற்றாழை செடியானது தீய சக்திகளை வீட்டில் விடாமல் அது நேர்மறை ஆற்றலை மட்டும் வீட்டிற்குள் விடும் சக்தி வாய்ந்தது. அதனால் நாம் கற்றாழை செடியை நிலைவாசலில் தாராளமாக கட்டலாம். மேலும் நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து படிகார கற்களையும் நிலைவாசலில் கட்டுவதுண்டு. நாம் சிவப்பு நிற துணியிலோ அல்லது மஞ்சள் நிற துணியிலோ படிகார கல்லும் அதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரமும் கலந்து ஒரு நூலில் கட்டி நிலைவாசலில் முன்பு கட்டிவிடலாம். மேலும் நாம் மாரியம்மன் காளியம்மன் கோவிலுக்கு சென்று வந்தோம் என்றால் எலுமிச்சை மாலை சுவாமி பாதத்தில் வைத்து வாங்கி வந்து அதையும் நம் நிலைவாசலில் கட்டி வைக்கலாம். இது நமக்கு மிகவும் தெய்வீக ஆற்றலை வீட்டிற்கு கொண்டு வருவதோடு தடைப்பட்ட திருமண காரியங்கள், கடன் பிரச்சனைகள் ஆகியவற்றை முற்றிலும் நீக்குவதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக மிக சிறப்பானதாக கருதப்படுகிறது நம் குலதெய்வ கோவிலிலிருந்து எடுத்து வரும் மணலை நாம் ஒரு சிறிய மூட்டையாக நம் நிலைவாசலில் கட்டி வைக்கலாம். அப்படி கட்டி வைக்கும்போது நாம் பச்சை நிற துணியிலோ அல்லது சிவப்பு நிற துணியிலோ கட்டுவது மிகவும் சிறப்பாகும். நாம் பொதுவாகவே குலதெய்வ கோயில் சென்று வந்தோம் என்றால் ஒரு கைப்பிடி மண் எடுத்து வருவது வழக்கமாக இருக்கும். நாம் பூஜை அறையிலும் ஒரு சிறிய கிண்ணத்தில் வைத்து வழிபடலாம். ஆனால் அதேபோல் நாம் நிலைவாசலிலும் இதை சிறிய மூட்டையாக கட்டி நிலைவாசலில் தொங்க விடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை குடும்பத்திற்கு கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. பல நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலும் நாம் அடுத்த தடவை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதற்கு முன் நம் கஷ்டங்கள் தீர்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு எளிய செயல்தான். நாம் இதை செய்து பார்த்து மிகுந்த நன்மை அடையலாம்.
அடுத்ததாக நாம் நிலைவாசலில் கட்ட மிகுந்த உகந்த பொருளாக கருதப்படுகிறது மாவிலை தோரணமே ஆகும். இதை நாம் மிக எளிதாக மாலை போல் கட்டி கொண்டு அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து நிலைவாசலில் கட்டிவிடலாம். இப்படி மாவிலை தோரணம் கட்டுவதால் அந்த வீட்டிற்குள் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் வீட்டில் கந்திருஷ்டி போன்றவை வீட்டிற்குள் நுழையாததாகவும் கூறப்படுகிறது. நம் மாவிலைக்கு வாடினாலும் அதன் சக்தி மாவிலையில் இருப்பதாகவும் நாம் இதை ஒரு மாதம் ஆனாலும் அப்படியே கட்டிவிடலாம். வாடியது என்று நாம் கவலைப்பட வேண்டாம். மாவிலை வீட்டில் தொங்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கப்படுவதாகவும் மேலும் கடன் பிரச்சனை, மன நிம்மதி போன்றவை நிரந்தரமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மாவிலையில் உள்ள நேர்மறை ஆற்றல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. ஒரு சிலர் மாவிலையும் வேப்பிலையும் சேர்த்து கொத்தாக நிலைவாசலில் ஒரு முடிச்சு போட்டு ஒரே கொத்தாகவும் கட்டிவிடுவார்கள். அவரவர் வசதிக்கு ஏற்றவாறு நாம் கட்டிக்கொள்ளலாம். நாம் நிலைவாசலில் கட்ட வேண்டிய பொருட்களில் முக்கியமான ஒன்றாக ஆகாச கருடக்கிழங்கு கூறப்படுகிறது. நம் முன்னவர்கள் காலத்திலிருந்தே ஆகாச கருடக்கிழங்கை வாசலில் கட்டியிருந்தார்கள். அது தேவையில்லாத பூச்சிகளோ அல்லது தீய சக்திகளோ வீட்டிற்கு வராமல் தடுக்கப்படுகிறது. அந்த ஆகாச கருடக்கிழங்கை கட்டினோம் என்றால் அது நம் அந்த காற்றின் ஈரப்பதத்திலே அதன் கிழங்கு வளரத் தொடங்கும். பச்சை நிற அந்த துளிர்கள் விட்டு பார்ப்பதற்கே அழகாக இருக்கும். நம் வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் அந்த கிழங்கு சுருங்கி விடுவதாக கூறப்படுகிறது. அப்படி சுருங்கினாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. அதை எடுத்து வெளியே போட்டுவிட்டு நாம் வேறொரு கிழங்கை வாங்கி கட்டிக்கொள்ளலாம். இது நாம் ஒரு 2 முறை மாற்றி கட்டினோம் என்றால் நம் வீட்டிற்குள் நிரந்தரமாக நேர்மறை சக்தி வந்துவிடும். தீய சக்திகளை இந்த ஆகாச கருட கிழங்கை எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது போன்ற பல விஷயங்கள் நாம் நிலைவாசலில் கட்டுவதற்கு உள்ளன, நம் முன்னோர்களால் கூறப்பட்டன. இவற்றில் ஏதாவது ஒன்றை நாம் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த பொருள்களில் ஒன்றை கட்டி நம் வீட்டிற்குள் எப்பொழுதும் தெய்வீகத்தன்மை உடையதாக ஆக்கிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.